ஏ காய்ஸ், நான் உங்கள் ஹரிஷ். நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சியில் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்க தளபதி நைட் பிபி பிரியாணி அந்த கடைக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு பிரியாணி தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு உள்ளே போகிற வழியில் ஆப்போசிட்லேயே இருக்குங்க இந்த கடை. சரி, இந்த ஏன்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு முதல்ல எனக்கு பிரியாணி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த அண்ணா வேகமாக போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. பிரியாணி குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டான குவான்டிட்டி. உண்மையாக சொன்னால் போதும், ஒரு ஆள் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உண்மையாக சொன்னால் எனக்கு அது இதுவே எனக்கு ரொம்ப அதிகம். சரி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தா, சரி பீஸ் எப்படி முதல்ல வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா செம்ம சாஃப்டாக வெந்திருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், பஞ்சு பஞ்சாக இறங்குது. சரி ஒரு வாயை வச்சு பார்க்கலாம் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்கிறேன், பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் போய் சாப்பிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பீஃப் பிரியாணி பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி நீங்கள் அதிகமாக என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்கன்ட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பர்சனலாகவே பிரியாணியும் சிக்கன் ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த பிரியாணியை பொறுமையாக நின்று அழகாக சாப்பிட்டு முடிச்சுட்டு என் வீட்டுக்கும் பார்சல் வாங்கிட்டேன். உங்களுக்கும் தளபதி பிடிக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள்.